ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மகாலிங்கம் திட்டத்தை வந்து தவிடுபொடி ஆக்கிட்டாப்புல நம்ம ரகுராம் செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஜானகி வந்து பேசுகிறாங்க சீனுக்காக வந்து ரகுராம் கிட்டக்க, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னா. என்ன சொல்லு அப்படின்னு. சீனு வந்து வாசல்லே நிற்கிறான், அவன் தான் தப்பு பண்ணிட்டான்ல, அவனை வந்து இந்த ஒரு தடவை வந்து மன்னிச்சிடலாம்ல அப்படின்னு சொன்னான். என்ன ஜானகி பேசுகிற, அவனெல்லாம் வந்து மன்னிக்கவே கூடாது, அவன் செஞ்சது வந்து எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம் தெரியுமா அப்படின்னு சொன்னேன். பரவாயில்ல, அவன் ஏதோ காதலிச்சிருக்கான், மாயாவும் தானே காதலிச்சிருக்கா. மாயா வந்து இன்னும் சொல்லப்போனால் இந்த வீட்டில் வந்து வளரவே இல்லை. ஆனால் அவள் வந்து நம்ம குடும்பமும் என் கௌரவம் வந்து விட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக வந்து போராடி இருக்கா அந்த சமயத்தில். ஆனால் சீனு அப்படியா சொல்லு, நான் பார்த்து வளர்த்தவன், ஆனால் எனக்கு வந்து எவ்வளோ பெரிய அவமானம் நடந்தாலும் பரவாயில்லன்னு அவன் ஒரு ஏதோ காதல் ஆசையில் வந்து தெரியாமல் இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்கிறப்ப, விட்டுரு ஜானகி, தயவு செஞ்சு வந்து என்கிட்ட இது சீனுவை வந்து நான் பார்க்கவும் விரும்பலை, இனிமேல் அவன் முகத்தில் எனக்கு துளி கூட முழிக்கவே விருப்பம் இல்லை, அவனை பற்றி என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லி கத்திடுறாப்புல. உடனே ஜானகி வந்து கீழே இறங்கி வராங்க. வந்தோடனே வந்து ஜானகி மேலே செம கோவத்தில் இருக்காங்க பாட்டி வந்து. ஏன்னா பத்மா வந்து சொல்லியிருக்க என்னால், ஜானகி இந்த வீட்டில் இப்போ நிலமை வந்து இப்படி இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் நீ மட்டும்தான், என்னத்தை இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால், வேறு என்ன என்ன பேச வைக்கிறியா, நீ மட்டும் ஆரம்பத்திலே இந்த விஷயத்தை எல்லாரும் முன்னாடியும் வந்து சொல்லியிருந்தேன்னு வச்சுக்க, இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்காதுல்ல அப்படின்னு. தேவையில்லாமல் வந்து மறைக்கணும்லாம் நினைக்கலாத்த, இந்த விஷயத்தை வந்து நம்ம எல்லாருக்கிட்டையும் நான் சொன்னேன்னா எல்லாருமே வந்து பதட்டப்படுவீங்க, நானே வந்து இந்த விஷயத்தை ஸ்மூத்தாக வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடத்திடலான்னு பார்த்தேன், ஆனால் இப்படி ஆகி போயிடுச்சு, கடைசி நேரத்தில் இந்த சீனு வந்து இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னோன்னா, ஏன் வாங்க பத்மா வந்து எந்திரிச்சிடுறாங்க உட்காந்துருந்தப்ப, எல்லா பிரச்சனையும் காரணம் நீங்கள் மட்டும்தான், அடி எவ்வளோ நல்ல சம்மந்தம் வந்துச்சு தெரியுமா, அந்த சம்மந்தத்தையும் கெடுத்துட்டு எல்லாம் இந்த மாயா பாருங்கள், தப்பு செஞ்சவ வந்து இவ வீட்டில் இருக்கா, ஆனால் தப்பே செய்யாத ஏன் வந்து சீனு வெளியில் இருக்கான் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னோன்னே, யார் தப்பு செய்யலை அப்படின்னு வந்து சிவராமனை வந்து கண்ணாப்பின்னான்னு பேச ஆரம்பிச்சிடறாங்க. ரெண்டு பேரும் தான் தப்பு செஞ்சாங்க, நீ மாயா மேலே மட்டும் குத்தம் சொல்கிற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் சொல்ல மாட்டேன், நீ கொஞ்சம் நேரம் பேசாமல் இரு, என் புள்ள வாசலில் நிற்கிறான்ல அப்படின்னு. நிற்கிறான்னா அது தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சும்மா சும்மா அதையே சொல்லிக்கிட்டு இருக்க, இவன் வந்து அழைச்சிட்டு போயிருக்கா அதனால் அவன் கூட போயிட்டான் அப்படின்னு சொல்கிறோன்னே மாயா அழுகுறாங்க. அந்த சமயத்தில் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் வந்து இவளை வந்து நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்து அங்கேருந்து உங்கள் தங்கச்சி பொண்ணை அழைச்சிட்டு வந்ததுனால தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை சீனுவால் வந்திருக்கா, வந்ததே கிடையாது. என்ன நீ சும்மா பேசாமல் இருக்க மாட்டே, எதுவாக இருந்தாலும் அந்த அண்ணி மேலே வந்து பழியை போட்டுக்கிட்டே இருக்க, அண்ணி வந்து உன் குடும்பத்தை வந்து நீ கல்யாணம் ஆகிட்டு வேறு வீட்டுக்கு போயிருக்கலாம்ல, இப்போ வரைக்கும் வந்து நீ இதே வீட்டில் தானே இருக்க அப்படின்னு உன்னையும் உன் குடும்பத்தையும் அண்ணி தானே பார்த்துக்கிறாங்க, அவங்கள இப்படி பேசலாமா அப்படின்னோடனே, வாடா வா, அப்போ நான் வந்து கல்யாணம் ஆகிட்டு இந்த வீட்லேயே இருக்கேன்னு நீ என்னை குத்தி காட்டுறல்ல, சரி போ, இனிமேல் நான் இந்த வீட்டில் இல்லை, என்ன வார்த்தை சொல்லிட்டான் பார்த்தீங்களாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஏதோ தெரியாமல் வந்து அன்னிக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக சொன்ன, நீ வந்து தப்பாக புரிஞ்சுக்கிற அப்படின்னு சிவராமன் சொன்னான்னா, உன்கிட்டலாம் இந்த வீட்டில் வந்து இருக்கிறது என்னோட தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்துகிட்டு வீட்டை விட்டு கிளம்பலான்ட்டு வராங்க. வர்றப்ப வந்து ரகுராம் வந்துடுறாப்புல.
இல்லைண்ணே நான் வந்து ஏதோ யதார்த்தமாக சொன்னேன், அவங்க வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு. சரி நீ எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் பத்மா, நீ கொஞ்சம் உள்ளே போ அப்படின்னு சொல்கிறப்ப ரகுராம் அதெல்லாம் முடியாது, என்கிட்ட ஒரே ஒரு விஷயந்தான், இந்த மாயா வீட்டில் இருக்கணுமா இல்லை நான் இருக்கணுமா, எனக்கு ரெண்டில் ஒன்று முடிவு பண்ணி சொல்லு அப்படின்னோடனே, அதாவது சீனுவை வந்து மன்னிக்கவே முடியாது, ஆனால் மாயா வந்து செஞ்ச தப்பை வந்து புரிஞ்சுக்கிட்டு திரும்பி வந்திருக்கவங்க மேலே வந்து நான் வந்து விட்டு கொடுக்க முடியாது, மாயா எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு சொன்னோன்னே மாயா வந்து இந்த வீட்டை விட்டு போக மாட்டா அப்படின்னு சொல்லிடுறாப்புல ரகுராம். அந்த செகண்ட் அப்போ நான் போகலான்னு முடிவு பண்ணிட்டேன்ல, சரின்ட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்துகிட்டு கிளம்பிடுறாங்க. சீனு வாசலில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து பேகை சீனு தயவு செஞ்சு வாடா என் கூட, இந்த குடும்பத்தில் இருந்தால் நம்ம வந்து கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்போம், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி வந்து மகாலிங்க வீட்டுக்கு போகலான்ட்டு இந்த பக்கம் கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து சாரு வந்து கண்ணாப்புண்ணான்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்பா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொன்னோன்னா, நான் சீனு இல்லாமல் வந்து என்னால் எப்படி சந்தோஷமாக வாழ முடியும், உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் சீனு எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு. அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுற விஷயம் நமக்கு தெரியாமையா இருக்குது, எவ்வளவோ தடவை தெரிஞ்சிருந்தோம், அதை வெளிக்கொண்டு வரக்கூடாதுன்னு நான் வந்து மறைச்சி வச்சுருந்தா நீ என்னடான்னா ஊருக்கே தண்டாரா போட்டு கொடுத்துட்டியே, இப்போ வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு அந்த குடும்பம் முடிவு பண்ணிருச்சுன்னா இப்போ எப்படி நான் வந்து என் முகத்தை எங்கே போய் வச்சுக்கிறது அப்படின்னு கேட்க, அப்படிலாம் நடக்காது அப்பா விட்டுற மாட்டோமா அப்படின்னு, நீ சும்மா இரு, எல்லா பண்ணுற எல்லா வேலையும் வந்து நீ செஞ்சுட்டு இப்போ என்னடான்னா இது நடக்காது அது நடக்காதுங்கிற, எனக்கு என்ன செய்வேன்னு தெரியாது, எனக்கு சீனு கூட கல்யாணம் நடந்தாகணும், நீ போய் அந்த வீட்டில் போய் பேசு அப்படின்னு. பேச முடியாதுமா, பஞ்சாயத்தில் வேற வந்து அந்த ஆளை வந்து மன்னிப்பு கேட்க வேற சொல்லியிருக்கேன், செம கோவத்தில் இருக்காங்க, கொஞ்ச நாள் ஆற போடுவோம் அப்படின்னா அதுக்குள்ளே நிச்சயமாக அவங்க ரெண்டு பேருக்கும் மனசு மாற சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க, நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகலான்ட்டு போகிறாங்க பேக் எடுத்துகிட்டு. நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ போயிட்டு ஒரு வாரத்துக்குள்ளே வர்றதுக்குள்ளே நான் எல்லா பிரச்சனையும் சரி பண்ணி வைக்கிறேன், நிச்சயமாக சீனு உன் கழுத்தில் தான் தாலி கட்டுவான், அதுக்கு நான் பொறுப்பு, இந்த அப்பா உனக்கு நான் கொடுக்குற வாக்கு அப்படிங்கிறப்ப இங்கே சாரு போனதுக்கப்புறம் இங்கே மொத்த குடும்பம் வந்துடுறாங்க. வாங்க சம்மந்தி, என்ன உங்களை தேடி நான் வரலான்னு பார்த்தா நீங்கள் வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை பத்மா வந்து நான் எல்லோரும் வீட்டை விட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படிங்களா சரி விடுங்க வீட்லேயே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து போய் வந்து வக்கீலை பார்த்துட்டு வந்து கேட்குறாப்புல நம்ம மகாலிங்கம், பத்மா பேர்லேயும் சீனு பேர்லேயும் எவ்வளோ வந்து சொத்து தேரும், எத்தனை ஏக்கர் தேரும் அப்படின்னு கேட்குறப்ப அவங்க ரெண்டு பேர் பேரில் ஒரு சொத்தும் கிடையாது, எல்லாமே வந்து ரகுராமுக்கு வந்து ஒரு வச்சிருக்காப்புல செக் பாயிண்ட்டு அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போடுது. இந்த பக்கம் வந்து என்ன செய்கிறதுன்னே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு.